தேனி முருகேசன் பேசுகிறேங்க. புரட்சியாளர் ஓட்டுநர் தொழிற்சங்க மாநில போய் தேனி முருகேசன். பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் அடக்குமுறை கையாளுவது, ஏகாதிபதிகளை வாழ வைப்பது தான் இந்தியா. அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, சுதந்திரம் அடைஞ்ச காலத்தை இன்றைக்கி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏழை ஏழையாக தான் இருக்க முடியும். ஜாதியாலை மதத்தாலை மக்களை பிரித்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அருமை தோழர் கேரளாவில் வேடன் இளைஞர் உண்மையிலே பாராட்டக்கூடிய விஷயம். நம்ம வந்து எப்பயுமே பொது வாழ்க்கையில் வந்து நல்ல விஷயத்தை நம்ம எடுக்கணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அடக்குமுறையை கையாளுவது, ஏழை எளிய மக்கள் நசுக்கப்படுவது, ஜாதி மதத்தை வச்சு ஆளுகளை பிரிப்பது, மாட்டு இறைச்சி சாப்பிட்டால் அவர் தாழ்த்தப்பட்டவர்கள் என்று சொல்லி இந்தியாவில் தான் அந்த மாதிரிலாம் இருக்குது. உண்மையிலே வருத்தம் அளிக்கிறது. உண்மையிலே வேடன் உண்மையிலே வந்து ஒரு இளம் வயது, உண்மையிலே வந்து பொது நலத்தை சார்ந்தவர், பொது உடைமையை சார்ந்த மாதிரி தெரியுது. உண்மையிலே ஒரு சேக்குவார மாதிரி தான் அவர் நம்ம நினைக்கணும். உண்மையிலே அப்படிப்பட்ட ஒரு இளைஞர் நம்ம வந்து ஊக்கப்படுத்தணுமே தவிர இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அடக்குமுறையை கையாளுவார்கள் ஏகாதிபதிகளும். இன்னைக்கு அரசியல்வாதிகளாகட்டும், அரசாங்க அதிகாரிகளாகட்டும், முதலாளிகள் ஆகட்டும், இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அந்த மூணு பேர் ஒன்று சேர்ந்து ஏழை எளிய மக்களை ஜாதியாலை மதத்தாலை மக்களை பிரித்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு த இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பர்டிகுலர் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா குறும்பர் இனம் உண்டு. அந்த குறும்பர்களுக்கு இந்த எந்த ஒரு முன்னேற்றமே கிடையாது. குறும்பர்களை பல வகையில் பிரிக்கப்பட்டு குறும்பர், குறும்ப கவுண்டரு அப்படி இப்படின்னு சொல்லி பிரித்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு யூதர்கள் நல்லா இருக்காங்க. அதே மாதிரி எல்லா ஜாதியினையும் பார்த்தீங்கன்னா அடாவடிகளும் ரவுடித்தனம் பண்ணி நல்லா இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு இருளரும் அந்த குறும்பர்களும் தமிழ்நாட்டில் பின்தங்கிய ஒரு சமுதாயம் எதுன்னு கேட்டால் அது குறும்பர் சமுதாயம், இருளர் சமுதாயம், பழங் பழங்குடியினர், மலைவாழும் மக்கள்னுவாங்க. இன்னைக்கு அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பின்தங்கி இருக்காங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த வேடன் மாதிரி ஆளுகள் வந்து எங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணணும், எங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். இன்னைக்கு இருளராகட்டும், அது குறும்பராகட்டும், அது எந்த ஒரு இந்த நாட்டில் பொறுத்தளவு இந்த ஜாதியாலே மதத்தாலே மக்களை பிரித்து ஏகாதிபதிகளும் பாசிச முதலாளிகளும் இன்னைக்கு ஆளுகின்ற பாரத பிரதமர் இன்னைக்கு யாருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு? முதலாளிகளுக்கு தான் சப்போர்ட் பண்றாரு. அப்போ இந்த இன்னைக்கு அரசியலை எடுத்துக்கங்களேன், நம்ம நாட்டில் அரசியல் கட்சியை எதுக்கு ஆரம்பிக்கிறாங்கன்னா சொத்தை பாதுகாக்கிறது, அவங்களுடைய சொத்தை பாதுகாப்பதற்கும், அவங்க இன்னைக்கு சினிமா நடிச்சாங்கன்னா பல கோடி சொத்து சம்பாதி அதை பாதுகாக்க, சமுதாயத்தில் ஒரு அந்தஸ்தை உருவாக்க, ஏழை எளிய மக்களுக்கு எதில் யாரும் குரல் கொடுக்க வருவதில்லை. காரணம் வந்தாங்கன்னா அரசியலுக்கு வந்தால் நூறு தலைமுறை சொத்து சம்பாதிக்கணும். அதே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பாரிவேந்தர் ஆகட்டும், ஏசி சண்முகம் ஆகட்டும், அது அண்ணன் ஜான் பாண்டியன் ஆகட்டும், திருமாவளவன் அண்ணன் வந்து இன்னைக்கு பொது உடைமையில் இருக்கார். அதே வந்து பார்த்தீங்கன்னா திருமாவளவன் வந்து வந்து பொது உடைமையில் இன்னைக்கு வரைக்கும் போ போராடிக்கிட்டு இருக்கார். கல்யாணம் பண்ணாத ஒரு ஒரு அண்ணன் உண்மையிலே வந்து சமுதாயத்துக்காக போராடுறாரு. ஆனால் சிலவங்க இந்த ஜான் பாண்டியன் அண்ணன் ஆகட்டும், கிருஷ்ணசாமி ஆகட்டும், இப்போ இப்போ ஏசி சண்முகம் ஆகட்டும், இந்த சீமான முதல் விஜயிலிருந்து இன்னைக்கு பாரிவேந்தர்லேருந்து ஏ அன்புமணி ராமதாஸ்லேருந்து என்ன குடும்ப அரசியல், அவங்கெல்லாம் வந்து பணத்தை பாதுகாக்க தான் அரசியல் பண்ணுறாங்க. அண்ணன் திருமாவளவன் அப்படி இல்லை. அந்த சமுதாயம் தாழ்த்தப்பட்டவர்களை ஊக்கப்படுத்துவதுக்கும் அவங்கள மேலே கொண்டு வர்றதுக்கு இன்னைக்கு எத்தனையோ இளைஞர்கள்லாம் கே கேள்விப்பட்டிருப்பீங்க. அண்ணன் திருமாவளவன் குரல் குரல் கொடுக்குற மாதிரி யாரும் கொடுக்கறது இல்லை. இந்த நாட்டில் ஜாதியாலயம் மாத்தல மக்களை பிரித்து குறும்பர் இனத்தை இன்னைக்கு நீங்கள் எடுத்து பாருங்க. தமிழ்நாட்டில் மிகவும் பாதிக்கப்படுவது குறும்பர் இனம். அவங்களுக்கு எந்த ஒரு சலுகை கிடையாது. ஆனால் மண் தோண்டி கல் தோண்டி வர்றது குறும்பர்கள். அந்த மலைவாழ் மக்கள் குறும்பர் மா ஆடு வளர்ப்பது, அவங்களுக்கு தேனியில ஒரு இடம் கொடுத்துருந்தாங்க அரசாங்கம், அதை கூட ப பிடுங்கிட்டாங்க. அந்த அந்த இடத்த போய் பாருங்க, யாருக்கு வீடு கட்டியிருப்பாங்கன்னு. அது என்ன நடக்குது இந்த நாட்டில்? ஒரு குறும்பர்களுக்கு இருளர் ஆகட்டும், அது ப படுகர் ஆகட்டும், இன்னைக்கு மலைவாழ் மக்கள் ரொம்பவும் ப எங்களுக்கு யார் குரல் கொடுப்பாங்க? இன்னைக்கு வேடன் உண்மையில அருமை தோழர் வேடன் தம்பி வந்து அருமையாக கேரளா கேரளாவில் குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கார். ஆனால் அதேமாதிரி தமிழ்நாட்டில் இளைஞர்களை குறும்பர் இளைஞராகட்டும், அது இருளர் இனமாகட்டும், ரொம்ப பின்தங்கியிருக்காங்க. அதை கொஞ்சம் கவனத்தில் எடுத்து எங்களுக்கு குரல் கொடுங்கன்னு அண்ணன் திருமாவளவனை நான் கேட்டுக்கிறேன். அதே மாதிரி மு க ஸ்டாலின் ஐயாவையும் நான் கேட்டுக்கிறேன், முதலமைச்சரையும் கேட்டுக்கிறேன், பாரத பிரதமரையும் நான் கேட்கிறேன். என்கிட்ட இன்னைக்கு அவர் தான் பாரத பிரதமர். இந்த குறும்பர்களை வாழ வைக்கணும்னு நாங்கள் வந்து தாழ்மையுடன் கேட்டுக்கிறோம். ஏன்னா குறும்பர்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்பு வசதி கிடையாது, எந்த அரசாங்க உதவி உதவியும் கிடையாது. இன்னைக்கு மிகவும் பாதிக்கப்படுவது குறும்பர் இனம். மலைவாழும் மக்கள், ஆடு வளர்ப்பது அவர் குலத்தொழில். அதே மாதிரி நான் என்ன சொல்ல வரேன், இன்னைக்கு ஓட்டுநர் மிகவும் பாதிக்கப்படுறாங்க. ஓட்டுநர்கள்லாம் பார்த்தீங்கன்னா மிக மிக பாதிக்கப்படுறாங்க. அதுக்கு எங்க பார்த்தா லஞ்சம். எங்க நான் தெரியாம இருக்கிறேன், அரசாங்க அதிகாரிகள் ஆர்டிஓ ஆகட்டும், அரசாங்கத்தில் வேலை செய்யறவங்களும் லஞ்சங்க ஏன் வாங்குறீங்க? ஒரு கடுமையான சட்டத்தை கொண்டு வாங்க, இடைநீக்கம் செய்யாதீங்க, சஸ்பெண்ட் பண்ணி சொத்துங்களை பறிமுதல் அந்த மாதிரி கடுமையான சட்டத்தை ஆக்குங்க. இன்னைக்கு லஞ்சம் அரசியல்வாதிகளுக்கு மாத்திரம் லஞ்சம் கிடையாது. அரசாங்க நிலத்தை அரசியல்வாதி மாத்திரம் எடுக்கிறது இல்ல, அதுக்கு உடஞ்சா இருக்க அதிகாரிகளும் அந்த வேலையை செய்யறாங்க. ஒரு வேலையை முடிக்கணும்னா லஞ்சம். இந்த லஞ்சத்தை வாங்குறவங்க என்ன பண்ணணும்? சஸ்பெண்ட் பண்ணிட்டு சொத்துக்களை பறிமுதல் பண்ணணும். அவங்க தலைமுறைக்கு அரசாங்க வேலையே கிடையாதுன்னு சொல்லி சட்டத்தை கொண்டு வாங்க. சட்டத்தை மாத்துங்க. முத அரசாங்க அதிகாரிகளுக்கு ஒரு சட்டமும், அரசியல்வாதிக்கு ஒரு சட்டமும், பிரதமருக்கு ஒரு சட்டம், முதலமைச்சருக்கு ஒரு சட்டம். இந்த சட்டத்தை மாத்திரம் நீங்க எங்கெங்க திருட்டு நடக்குதுன்னா, அதாவது மேலிடத்துல திருட்டு நடக்குது. இந்தியாவில் எத்தனையோ ஏழை எளிய மக்கள் இன்னைக்கு வீடு வாசல் இல்லாம எத்தனையோ ஜாதியில, நான் சொல்ற குறும்பர் ஜாதி இன்னைக்கு மிகவும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதுக்கு யார் குரல் கொடுக்க யாரும் வர்றது இல்லை. அதனால இந்த அரசாங்கத்துல அதிகாரிகள் லஞ்சம் வாங்குறத நிப்பாட்டுங்க. வண்டி ஓட்ட முடியல, மொத்தம் பார்த்து எங்க ரோடே கிடையாதுங்க. தேனி டு தேனியிலேருந்து இன்னைக்கு ஒன்னா திண்டுக்கல்ல இருந்து குமுளி ரோட பாருங்க, அதிக ஆக்சிடென்ட் நடக்குது, நிறைய விபத்து நடக்குது. ஒரு இருபது இருபத்தஞ்சு நாளைக்கு முன்னாடி பெரியகுளத்துல பக்கத்துல திண்டுக்கல்ல இருந்து போற லா பஸ்ஸு, கவர்மெண்ட் பஸ் என்ன பண்ணுச்சு, பதினெட்டு மாடுகள் இடிச்சிருச்சு. ஆனா அன்னைக்கு டோல்கேட்டு உண்டு, ஆனா பாதுகாப்பு கிடையாது ரோட்ல. எத்தனை ஆக்சிடென்ட் நடக்குது தெரியுங்களா? Kumily to Madurai road, Dindigul to Kumily road, அந்த ரோடு பைபாஸ் ரோடே கிடையாதுங்க. ஆனா டோல்கேட் ஓபன் பண்ணிட்டாங்களே, எந்த விதத்துல அது நியாயம்? தயவுசெய்து பாரத பிரதமர் டோல்கேட் அகற்றணும், ஓட்டுநரை பாதுகாக்கணும். இதுல பர்டிகுலரா பாத்தீங்கன்னா மிகவும் மிக மிக பாதிக்கப்படுவது அந்த குறும்பர் இனமும் இருளர் இனமும் படுகர்கள் தான். தயவுசெய்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா எத்தனை அடாவடிகள் ரவுடித்தனம் பண்றவங்க நல்லா இருக்காங்க. இது எந்த விதத்துல நியாயம்? யோசிச்சு பாருங்க தோழர்களே, சிந்தித்து பாருங்க. நன்றி, வணக்கம். வேடனுக்கு கண்டிப்பாக புரட்சியாளர் தொழிற்சங்க சார்பாக வாழ்த்தையும் மேலும் மேலும் வளர அவர் போராட்டத்துக்கு உறுதுணையா இருக்கணும் என்று இதன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தேனி முருகேசன்.